மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் மதுரையில் உள்ள பகுதியில் டங்ஸ்டன் நில சுரங்கத்திற்காக ஏலம் விடும் பொழுது தமிழக அரசாங்கம் மிக பெரும் அளவில் எந்த ஒரு அழுத்தத்தையும் கொடுக்காத காரணத்தினால இப்போ நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப டங்ஸ்டன் நில சுரங்கத்தை வேதாந்தா குரூப்பிடம் கொடுப்பதாக அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் இது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு அலட்சியம் காமிச்ச காரணத்தினால, எந்த விதமான ஒரு அழுத்தமும் கொடுக்காத ஒரு காரணத்தினால, எதிர்ப்பு தெரிவிக்காத ஒரு காரணத்தினால இதை நாங்க இப்போ ஏலத்துக்கு விடுவதாக மத்திய அரசாங்கமானது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தெரிவித்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள், ஆக அவை தலைவர் அவர்களே, நாங்கள் இங்கு உங்கள் வாயிலாக எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கும் மற்றும் எதிர்க்கட்சியினருக்கும் மிக தெளிவான ஒரு விஷயத்தை முன்வைக்க விரும்புகிறோம். எக்காரணத்தை கொண்டும் தமிழகத்தில் டங்ஸ்டன் சுரங்கத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை, மேலும் அது மட்டும் இல்லாமல் நான் தமிழக முதலமைச்சராக இருக்கும் வரை டங்ஸ்டன் நிலச்சுரங்கத்தை ஒருபோதும் தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டேன் என்று பேரவைத் தலைவர் உங்கள் வாயிலாக நான் எதிர்க்கட்சியினருக்கு கூற விளைகிறேன். மற்றும் தமிழ்நாடு மக்களுக்கு எப்பொழுதும் நாங்கள் ஆதரவாக இருப்போம் என்பதையும் உங்கள் வாயிலாக தெரிவிக்கிறோம். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், மாண்புமிகு அவை தலைவர் அவர்களே, நாங்க கேட்கறதுல என்னன்னா, பிப்ரவரி மாசம் ஏலம் விடுவதாக கூறி நவம்பர் மாசம் ஏலம் முடிஞ்சிருச்சு. பிப்ரவரி மாசத்திலிருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் ஒன்பது மாத காலத்திற்கு ஆளும் கட்சியினர் எக்கார் எதற்காக அழுத்தம் மிக அதிக அளவில் தராம இதை ஏலத்திற்கு வரைக்கும் வந்துட்டு இப்ப ஏலம் விட்டதுக்கு அப்புறம் ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அலட்சியம் அதிகமாக இருந்துட்டு இப்ப அவங்க கைக்கு போனதுக்கு அப்புறம் நாங்க போராட்டத்தை பண்றோம், ரெசல்யூஷன் பாஸ் பண்றோம், அதை நாங்க எதிர்ப்பு எதிர்த்து தீர்மானத்தை கொண்டு வரோம் அப்படின்றதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லையே. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள், பேரவைத் தலைவர் அவர்களே, அலட்சியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கூற வேண்டாம். ஏன்னா அலட்சியம் நாங்கள் எப்பவுமே இருந்ததில்லை. எங்களோட எம்பிகளை வச்சு மிக பெருமளவில் அழுத்தத்தை கொடுத்தோம். ஆனால் ஒரு மனதாக மத்திய அரசு இதற்கு தடை இல்லை, நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரியா தான் இருந்தாங்களோ ஒழிய, முனைப்பாக தான் இருந்தாங்களோ ஒழிய அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்றேன். அதனால நாங்கள் அழுத்தம் கொடுக்கல, அலட்சியமா இருந்தோன்னு சொல்லிட்டு ஒருபோதும் சொல்ல வேண்டாம். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், பேரவைத் தலைவர் அவர்களே, அலட்சியம் அப்படின்னா அது என்ன அன்பார்லிமெண்ட்ரி வேர்டாங்க? என்னங்க இப்படி சொல்லிட்டா இப்படி சொன்னா எப்படிங்க? ஏங்க இதை தடுத்து நிறுத்தியிருந்தா இப்போ இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது இல்லையாங்க? ஸோ கைஸ், இது நீங்க நம்முடைய தமிழ்நாடு ஸ்டேட் அசம்பிளியில் நடந்த காரசாரமான இந்த ஒரு நிகழ்ச்சியை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐ மீன் எதிர்பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதற்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரி, ஓகே. நான் Manikandan P R, voice of M P R channel வாயிலாக உங்களை மீண்டும் சந்தித்ததில் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி நான் அடைகிறேன். சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டங்ஸ்டன் நில சுரங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதாங்க. இது ஃபர்ஸ்ட் நம்ம இதுல தெரிஞ்சக்கூடியது என்ன அப்படின்னா, அந்த டங்ஸ்டன் அப்படின்னா என்னன்றதை நம்ம ஒரு தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? டங்ஸ்டன் அப்படின்றது ஒரு உலோகம். இது ரொம்பவும் அரிதாக நம்முடைய தமிழ்நாடு, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்ட் போன்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கிடைக்கக்கூடியது. இதற்கு முன்பு வரைக்கும் அதிகமான அளவில் இந்தியாவில் எங்கே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க இந்த மினரல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய ராஜஸ்தான் பகுதிகளில் அதிகமான அளவுக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ராஜஸ்தான், அப்புறம் கொஞ்சம் லைட்டாக ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா அப்படின்ற பகுதியில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ராஜஸ்தானில் இதுக்கு முன்னாடி நாகூர் டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் பொறுத்த வரைக்கும் சித்ரதுர்க் அண்ட் மைசூர்லையும், ஆந்திர பிரதேஷ் பொறுத்த வரைக்கும் ஸ்ரீகாகுளம் டிஸ்ட்ரிக்ட்லையும் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மத்திய அரசாங்கமானது அவங்களுடைய ஆய்வுகளை நடத்தி நம்ம கிட்ட சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த டங்ஸ்டன் அதிகமான அளவுக்கு நமக்கு கிடைக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கு. சரி, ஓகேங்க. சரி, இதுல நாம என்ன ஒரு விஷயத்தை உற்று நோக்கி பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, இந்த டங்ஸ்டனுடைய தேவை என்ன, இந்த டங்ஸ்டன் எடுப்பதற்கு மக்களாக இருந்தாலும் சரி, தமிழக மக்களாக இருந்தாலும் சரி, மற்றும் ஆளும் கட்சி எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, தமிழக மக்களுக்கும் மற்றும் தமிழ்நாட்டிற்கு இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலுக்கும் மிக பெரும் அளவுல பாதிப்பு விளைவிக்குமா விளைவிக்காதா, இதனால் தமிழ்நாடு மற்றும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி என்ன அப்படின்றத இதை நம்ம கொஞ்சம் உற்று நோக்கி பார்க்க வேண்டியது இருக்கு, சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த ரொம்ப டாபிக் ரொம்ப இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய தமிழ்நாடு சட்டசபையில இவ்வளோ அதிகமான காரசாரமான ஒரு விவாதத்திற்கு உள்ளாக்கப்பட்டது. அது ரொம்ப டைம் எடுத்துட்டு பேசவும் செஞ்சாங்கங்க. சரி, ஓகேங்க. சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி let's get into the topic. நம்ம டாபிக்ல போகலாம். டங்ஸ்டன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு உலோகம், ஓகேங்களா? It's it's a metal. Actually இது ரொம்ப டென்ஸாக இருக்கும், அதாவது அதிகமான அளவுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். இதை தாண்டி இதோட மெல்டிங் பாயிண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதாவது இதை நம்ம ஹீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உருகிறதுக்கு ரொம்ப அதிகமான நேரம் எடுத்துக்கும். இப்போ டக்குன்னு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மெழுகுவர்த்தி எடுத்து போயிட்டு நம்ம நெருப்பில் காமிச்சோம்னா அது டக்குன்னு உருகிடும். ஆனால் இந்த டங்ஸ்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உலோகத்தை நாம் நெருப்பில் காட்டும் பொழுது இது உருகுவதற்கு ரொம்ப அதிகமான நேரம் எடுத்துக்கும். That is high melting point இது இருக்கும். எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதற்கு ஏறக்குறைய மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பத்திற்கு மேல் இது அதிகமாக போனால் மட்டும்தான் இது உருக ஆரம்பிக்கும். தண்ணீருடைய கொதிநிலை உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ். பட் இந்த டங்ஸ்டனுடைய உருகக்கூடிய அந்த புள்ளி, அந்த உருக ஆரம்பிக்கக்கூடிய அந்த புள்ளி அப்படின்றது எவ்வளோ டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போனால் மட்டும்தான் இது உருக ஆரம்பிக்கும். சரி, ஓகே.
இதில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகமான அளவுக்கு ஹீட்டை ரெசிஸ்ட் பண்ணுது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், இது அந்த அளவுக்கு சீக்கிரம் துரு பிடிக்காதுங்க, சரிங்களா? ஸோ தண்ணீரில் அரிச்சிட்டு போகிறதோ இல்லை ஒரு ஆசிட் பட்டா மிக விரைவில் அரிக்கிறதோ, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ இந்த ஒரு விஷயத்த சொல்கிறத வச்சு உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், இது எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு ஓராக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ இது எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா, ஆஸ் we know, இந்த நம்மளுடைய எலக்ட்ரானிக்ஸில் பொறுத்த வரைக்கும் பல்ப் இருக்கு இல்லையா, குண்டு பல்பு, அந்த குண்டு பல்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபிலமெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டங்ஸ்டன் பயன்படுத்துகிறாங்க, அந்த மெட்டலை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ரேல இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ரே டியூப்ஸில் நமக்கு டங்ஸ்டன் அதிகமான அளவுக்கு வெப்பத்தை தாங்கி நிற்பதற்காக டங்ஸ்டன் பயன்படுத்துகிறாங்க. மற்றும் நம்முடைய ஆர்மி வெப்பன்ஸு மற்றும் மிசைல்ஸில் இந்த ஏவுகணைகள் இருக்கு இல்லையா, அந்த ஏவுகணைக்குள்ள முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கூர்மையான பகுதிகளில் டங்ஸ்டன் பயன்படுத்தும் பொழுது மிக அதிக வேகத்தில் அந்த ஏவுகணை செல்லும் பொழுது அதில் உராய்வினால் அந்த முன்பகுதி தேய்ந்து விடாமலோ அல்லது உருகி விடாமல் இருப்பதற்காகவோ டங்ஸ்டன் மிக அரு அதிக அளவில் பயன்படுத்துது. ஸோ ஏரோஸ்பேஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்முடைய பாதுகாப்பு துறையில இருக்கட்டும், அதுக்கப்புறம் மெடிசன்ஸில் எக்ஸ்ரே டியூப்ஸாக இருக்கட்டும், அதுக்கடுத்து எலக்ட்ரானிக்ஸில் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுடைய டங்ஸ்டன் பயன்படுத்துகிறாங்க. சரி, ஓகேங்க. இதை தாண்டி நான் ஏற்கனவே சொன்னபடி தமிழ்நாட்டில் இப்போ டங்ஸ்டன் பிளாக் ஆனதை ஐடென்டிஃபை பண்ணி மதுரையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டங்ஸ்டன் இந்தியாவில் இருந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்தது. ராஜஸ்தான், ஆந்திர பிரதேஷ் மற்றும் கர்நாடகாவில் மிக அதிக அளவில் இந்த டங்ஸ்டன் அப்படின்ற உலோகமானது நமக்கு புவியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டது மைனிங் சுரங்கத்தின் வாயிலாக, சரிங்களா? சரி, ஓகே. சரி சார், அப்போ ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கே, நாம் வந்து ஏன் என்ன காரணத்திற்காக நாம் வந்து மேலும் வேற ஒரு இடத்தை தேடி போயிட்டு தமிழ்நாட்டில் ஒரு பகுதியை நாம் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே டங்ஸ்டன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, இந்தியாவை பொறுத்த மட்டும் டங்ஸ்டன் இந்த மூன்று மாவட்டங்களிலும் சாரி மூன்று மாநிலங்களிலும் அதிக அளவில் நமக்கு இருந்தாலும் நாம் என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து அதிகமான அளவுக்கு இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கோம். எது அப்படின்னா இந்த டங்ஸ்டன் உலோகம். For example China, Russia, Canada, Bolivia, Austria மற்றும் வியட்நாம், தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இருக்கக்கூடிய வியட்நாம், சரிங்களா? ஸோ இங்கேருந்து அதிகமான அளவிற்கு நம்ம இந்தியா இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் அதிகமான அளவிற்கு எங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்கன்னா we are importing it from Russia, சரிங்களா? ஸோ ரஷ்யாட்ட இருந்து அதிகமான அளவுக்கு நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நிறைய என்ன சொல்றது, சர்வதேச அளவில் புவிச்சார்பு ரீதியான அரசியல் பின்புலத்தின் காரணத்தினால, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரஷ்யா உக்ரைனுக்கு இடையில இருக்கக்கூடிய போரின் போர் மூட்டம் காரணத்தினாலும் நம்ம ரஷ்யாவிட்டிருந்து எவ்வளோ அளவுக்கு நாம் ஒரு நாட்டுக்கிட்ட அண்டை நாட்டுக்கிட்ட கையேந்திட்டு இருக்க முடியும் இல்லையா? ஸோ எங்களுக்கு வந்து ஒரு உலோகம் வேணும் அல்லது எங்களுக்கு வந்து ஒரு பெட்ரோல் டீசல் வேணும்னு சொல்லிட்டு அண்டை நாடுகள்கிட்ட இந்தியா எவ்வளோ நாளுக்கு கையேந்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்றதுக்காக நம்ம நம்ம கிட்ட மெட்டீரியல்ஸ் இருக்கும் பொழுது, மெட்டல்ஸ் இருக்கும் பொழுது நாம் இங்கேருந்தே நம்ம தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாமே, நாம ஏன் ரஷ்யா கிட்ட போகணும் அப்படின்றதுக்காக ரஷ்யா கிட்ட we are having a very good relationship with Russia without any doubt. But இருந்தாலும் நம்ம ரஷ்யாவை தேடி போக வேண்டிய தேவையில்லாத ஒரு காரணத்தினால தமிழ்நாட்டை நோக்கியும் மற்றும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்ட மாநிலங்கள் எங்கெங்கே கிடைக்குது அப்படின்றத பற்றியும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மிக டீட்டெயில்டாக அதை நம்ம ஒரு ரிசர்ச் பண்ணி இந்த டங்ஸ்டன்ஸ் அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம். சரி, ஓகேங்க. ஸோ அதிகமான உற்பத்தி செய்யக்கூடிய நாடு உலகில் டங்ஸ்டன் சைனா. அதிகமான அளவிற்கு டங்ஸ்டன் இருப்பு வைத்திருக்கக்கூடிய நாடும் உலகத்தில் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரஷ்யா. சரி, ஓகேங்க. இந்த கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி I told, November ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ இந்த டங்ஸ்டன் நில சுரங்கம், ஓகேங்களா, ஸோ டங்ஸ்டன் சுரங்கத்தை யாருக்கு ஏலம் விட்டாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட்னுடைய ஒரு சப்சிடரி குரூப், ஓகேங்களா. ஜிங்க் ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட்ல இருக்கக்கூடிய ஒரு பிரிவுல பிரிவான ஒரு கம்பெனி, ஓகேங்களா. ஸோ இது இதனுடைய ஹெட்டு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா Vedanta limited. As we know, Vedanta லிமிடெடுடைய ஒரு பிரிவு தான் நம்முடைய இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட். ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏலம் விட்டாங்க, ஓகேங்களா. ஸோ மதுரையில் மேலூர் அப்படின்ற ஒரு பகுதி உங்களை எல்லாருக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ்நாட்டில் மதுரையில் மேலூர் அப்படின்ற இடத்துல தான் இந்த டங்ஸ்டன் பிளாக் கண்டுபிடிச்சிட்டு அங்கே தான் இதற்கு கீழே விட்டாங்க. இது ஒரு சட்டத்திற்கு கீழே தாங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஏலம் விட்டாங்க. என்ன சட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Mines and Minerals Development and Regulation Act nineteen fifty seven, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு கீழே கனிமம் மற்றும் கனிம வளங்கள் மேம்பாட்டு சட்டத்திற்கு கீழே தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டங்ஸ்டன் மைனிங்கை வேதாந்தா குரூப்பினுடைய சப்சிடரி குரூப்பான நம்முடைய ஜிங்க் லிமிடெட், ஓகேங்களா, இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெடுக்கு இதை ஏலம் விடப்பட்டது. சரி, ஓகே. சரி, ஓகே சார், அதெல்லாம் நடந்துட்டு போகுது, கொடுத்துட்டு போறாங்களே, இதுல என்ன பிரச்சனை, ஏன் இந்த அளவுக்கு கான்ட்ரவர்சி ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஆக்சுவலி ஆரம்பிக்குது, ஓகேங்களா. ஸோ இந்த இந்த மைனிங்குடைய மிக முக்கியமான அந்த ஒரு பாயிண்ட் என்னன்னா, கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்து ஹெக்டேர் நிலப்பரப்பு, ஓகேங்களா, two thousand fifteen hectares land இந்த ஜிங்க் ஐ மீன் நம்மளுடைய டங்ஸ்டன் எடுக்க போறாங்க இல்லையா. ஸோ அதில் எதுக்கு கீழே வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு சில பகுதிகளாக வரப்போகுது, சரிங்களா. சரி, ஓகே. அதாவது மதுரையில் கிட்டத்தட்ட ஏறக்குறைய இரண்டாயிரத்தி பதினைந்து ஹெக்டேர் நிலப்பரப்பு டங்ஸ்டன் ஓர் பிளாக்ஸ் கண்டுபிடிச்சி அதுல இருந்து டங்ஸ்டன் மைன் பண்ணி எடுக்க போறாங்க. இது பெரியார் கால்வாய்க்கு அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினாலும் பெரியார் கால்வாயிலிருந்து டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு தேவைப்படக்கூடிய தண்ணீரை அங்கிருந்து எடுத்துக்குவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு இதன் வாயிலா தெரிய வருது. ஏன்னா வேற எங்கேயும் வாட்டர் ரிசோர்சஸ் இல்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்கலா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அங்கிருந்து எடுத்துவாங்க. ஒன்ஸ் தண்ணீரை பெரியார் கால்வாயிலிருந்து தண்ணீரை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கு சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீர் ஆதாரம் என்ன பண்ண போறோம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதை தாண்டி அந்த சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய விவசாய தேவையை எவ்வாறு பூர்த்தி செய்து கொள்வார்கள் என்பதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு, சரிங்களா. ஸோ இது ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா பார்க்கப்படுது, சரிங்களா. இதை தாண்டி என்விரான்மெண்டல் ரிலேட்டடா என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க இங்க மிகவும் பாதுகாக்கப்பட்ட சுற்றுச்சூழல் மண்டலம் அப்படின்ற ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. இது இந்த இரண்டாயிரத்தி பதினைந்து ஹெக்டேர் நிலப்பரப்புல கிட்டத்தட்ட ஏறக்குறைய நூத்தி தொண்ணூத்தி மூணு புள்ளி ஆறு மூணு ஹெக்டேர் நிலப்பரப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாடு அரசாங்கத்தினால் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டு விட்டது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன்ஸ் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக நூத்தி தொண்ணூத்தி மூணு ஹெக்டேர் நிலப்பரப்பை அங்கி அறிவிக்கப்பட்ட பின்பு அந்த இடத்துல வந்து டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு நாங்க விடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, பாதுகாக்கப்பட்ட பகுதி அப்படின்றது நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் விவசாயத்திற்காக மட்டும் கிடையாதுங்க. இங்க வந்து ஜெயின டெம்பிள் இருக்கு, மிக நீண்ட நெடிய ஹிந்துஸ் ரிலீஜியஸ் கன்சர்ன்ஸ் இங்க இருக்கு, நிறைய ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அரட்டப்பட்டி மற்றும் மீனாட்சிபுரம் கிராமங்கள் இங்க தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அரட்டப்பட்டி மீனாட்சிபுரம் கிராமங்களை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமான அளவுல தொல்லியல் ஆராய்ச்சிகளும் மற்றும் நிறைய கோயில்களும் ஹிந்து கல்ச்சர்ஸ் அண்ட் ஹெரிட்டேஜை போற்றக்கூடிய வகையில மிக பாரம்பரியமான பழைய பொருட்கள் ரொம்ப அதிகமான அளவில் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டு எடுக்கப்பட்டதாகவும் இங்கே கூறப்படுது. சரிங்களா? ஒன்ஸ் இப்போ இது இங்கே வந்துருச்சு அப்படின்னா மிக பெருமளவில் நம்முடைய கல்ச்சுரல் அண்ட் ஹெரிட்டேஜ் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் பேசப்படுதுங்க. சரிங்களா? சரி, ஓகே. இது ஒரு பக்கம். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மிகவும் சுற்றுச்சூழல் ரீதியாக பா பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி. இரண்டாவது, இங்கு கல்ச்சுரல் அண்ட் ஹெரிட்டேஜ் சைட்ஸ் இருக்கு அண்ட் ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் இருக்கு. அதுக்கு அடுத்தது, அதாவது அரட்டப்பட்டி மற்றும் மீனாட்சிபுரம் கிராமங்கள்ல. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இங்கு ஜெயின கோயில்களும் மற்றும் ஜெயினத்தை பின்பற்றக்கூடிய நிறைய பொருட்களும் கண்டுபிடித்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் ஒரு காரணமா இருக்கு. சரி, ரெண்டாவது. மூணாவது விஷயம் என்னன்னா, ஒன்ஸ் ஒரு மினரலை, ஒரு தாதுவை நாம நிலத்திலிருந்து வெட்டி எடுக்கும் பொழுது இந்த நிலத்துல அதிக அளவிலான ஓர்ஸ் நாம வெட்டி எடுக்கும் பொழுது அங்கிருந்து மிகவும் கேன்சர் காஸ் பண்ணக்கூடிய கார்சினோஜெனிக் ஏஜென்ட் மற்றும் பாய்சனஸ் ஏஜென்ட்ஸ் என்று கூறக்கூடிய அர்சனிக், கேட்மியம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான மினரல்ஸ் என்விரான்மெண்ட்ல லீக் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. Once when it get into the environment, இது மனிதர்களுக்கும் சரி மற்றும் ஃப்ளோரா அண்ட் ஃபானா விலங்குகளுக்கும் சரி மரம் செடி கொடிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், பெஸ்ட் எக்ஸாம்பிள் லெட்டும் அதிகமான அளவுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ரிலீஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆர்எஸ் முகிலன் அப்படின்ற ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Is an environmental activist. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேதாந்தாவுக்கு என்விரான்மெண்ட் எந்த அளவுக்கு கன்சர்ன் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு நிறைய பெஸ்ட் எக்ஸாம்பிள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்முடைய தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய காப்பர் ஸ்மெல்டிங் யூனிட், அதை தான் நம்ம மிகப்பெரிய போராட்டம் பண்ணிட்டு அதை க்ளோஸ் பண்ணாங்க. சரியா? அது ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூ உலகின் நபர்கள் நண்பர்கள் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் இதை நீங்க அலோவ் பண்ணீங்கன்னா பெரும் அளவில் தமிழ்நாட்டில் மிக பெரும் அளவில் ஒரு இயற்கை பேரழிவு, இயற்கை ரீதியான ஒரு பேரழிவை நாம் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிக அளவில் இருக்குது. சுற்றுச்சூழல் மிக பெருமளவில் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க கூறியிருக்காங்க. சரி, ஓகே. ஸோ இதில் இப்போ கவர்மெண்டோடைய பொசிஷன் என்ன, அப்போசிஷனோடைய பொசிஷன் என்ன, சென்ட்ரல் கவர்மெண்டோட பொசிஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதாவது தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு மற்றும் எதிர்கட்சி, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியினுடைய பொசிஷன் என்னன்றதை பார்க்க போறோம். தமிழ்நாட்டினுடைய ஆளும் கட்சி கூறுவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரூலிங் பார்ட்டி சொல்றது என்னன்னா, நாங்க என்ன ஆனாலும் சரி, அதாவது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கூறுவது என்னவென்றால், நானு சிஎம் ஆக இருக்கும் வரை, ஓகேங்களா, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை எக்காரணத்தை கொண்டும் வேதாந்தா குரூப்ஸ் மட்டும் இல்லாமல் வேற எந்த அமைப்பாக இருந்தாலும் இங்கு டங்ஸ்டன் சுரங்கத்தில் அமைப்பதற்கு, டங்ஸ்டன் சுரங்கத்தை மதுரையில் அமைப்பதற்கு நான் எக்காரணத்தை கொண்டும் அனுமதிக்க மாட்டேன், தடுத்து நிறுத்துவேன் எவ்வளவு தூரம் வந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதிர்கட்சியும் இதே தான் சொல்றாங்க. பட் அவங்க சொல்றது என்னன்னா, இதை எப்பவோ தடுத்து நிறுத்திருக்கலாமே, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தடுத்து நிறுத்திருக்கலாமே, ஏலம் விட்டுறேன்னு சொல்லி சொன்னப்பவே ஏலம் விட்டதுக்கு அப்புறம் அவங்க கைக்கு அப்புறம் போய் போனதுக்கப்புறம் தடுத்து நிறுத்துறது என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பட் ஆளும் கட்சி கூறுறது என்னன்னா, நான் தடுத்து நிறுத்தினோம், பட் அவங்க அதை கேட்கற மாதிரி தெரியல, கொண்டு வந்துட்டாங்க, பட் இதுக்கு மேல நாங்க கொண்டு வரதுக்கு அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ஓகே. மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்க, நாங்க பிப்ரவரி மாசமே இதை முன்மொழிஞ்சிட்டோம், ஆனா ஆளுங்கட்சி அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் வராத ஒரு காரணத்தினால தான் நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நாங்கள் எடுப்பதற்கு பெர்மிஷன் ரைட்ஸ் நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா வேதாந்தாட்ட கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி தெளிவாக என்ன பண்ணிட்டாங்கன்னா சொல்லிட்டாங்க. சரி, ஓகேங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் நான் உங்ககிட்ட ஒரு சில கேள்விகளை முன்வைக்க விரும்புறேன். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது டங்ஸ்டன் அப்படின்ற ஒரு விஷயம் வேண்டாம், அது இந்த மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்டுக்கும் கல்ச்சுரலுக்கும் ஹெரிட்டேஜுக்கும் மற்றும் நம்ம சில விஷயங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அரி ஒரு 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 பாரம்பரியமான ஒரு விஷயத்துக்கு பாதிப்பு தரக்கூடிய ஒரு பொருள் நமக்கு வேணாம் அப்படின்ற அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நானும் இதை வர வேண்டான்றதுல மிக பெரும் அளவில் எதிர்க்கிறேன். பட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்படியே எப்ப பார்த்தாலும் மத்திய அரசாங்கம் கொண்டு வரத மாநில அரசாங்கம் வேணானும், மாநில அரசாங்கம் பண்ணுவதை மத்திய அரசாங்கம் வேணாம் என்று கூறுவதும், மற்றும் எதிர்கால ஒரு முன்னேற்றத்தை கருத்தில் மனதில் கொண்டு ஒரு ஆற்றல் ரீதியான எனர்ஜி, இந்தியாவுடைய எனர்ஜி தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்காக நாம் முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் மக்கள் போராட்டம், அரசாங்கத்தினுடைய எதிர்ப்பு, எதிர்கட்சியினுடைய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டே போனோம் அப்படின்னா முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் தமிழ்நாட்டிலோ அல்லது இந்திய அளவில் நிகழுமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா நான் உங்க முன்னாடி எடுத்து வைக்கிறேன் ஒரு விஷயம். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எதிர்பார்த்ததை போன்று இந்தியா ஒரு வல்லரசு நாடாக ஆவதற்கு, டெவலப்டு கண்ட்ரி என்று கூறக்கூடிய அளவிற்கு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பெர்மனன்ட் ஃபைவ் மெம்பராக இருக்கக்கூடிய இடத்துல நாம வேணும்னு போய் கேட்குறோம் இந்தியா. ஸோ அப்படி ஒரு இடத்துக்கு ஒரு டெவலப்டு கண்ட்ரியாக வளர்ந்து வரக்கூடிய அளவிற்கு இதை நம்மளால சாதிக்க முடியுமா? இப்படி எல்லாருக்குமே எதிர்ப்புன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்து ஒரு பொருளாதார ரீதியாக உலகளவில் இந்தியா பொருளாதாரம், அரசியல், சமுதாயம், சமூகம் மற்றும் உலகம், இவை உலக அரசியல், இவை அனைத்து ரீதியாகவும் இந்தியா முன்னேறுவதற்கு இந்த மாதிரியான சில ப்ரெஷர் குரூப்ஸ் மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறதா, அழுத்தம் தெரிவிப்பதனால மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருப்பதா என்பது என்னுடைய கருத்து. ஒன்று. இல்லை இல்லை இந்த மாதிரியான முன்னேற்றம்லாம் நமக்கு எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு தேவை சம சமுதாயத்தை பாதுகாக்கணும், அட் the same time பொருளாதார முன்னேற்றமும் வேணும், ஆனால் சுற்றுச்சூழலையும் நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா எதிர் எதிர் வரக்கூடிய ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு, நம்ம தலைமுறையினருக்கு நம்ம மிட்டு மீதி வச்சுட்டு போகக்கூடியது இது ஒன்று தான் அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த சுத்தமான ஒரு என்விரான்மெண்ட், தூய்மையான ஒரு என்விரான்மெண்ட்டை தான் நம்ம வச்சுட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்றீங்களா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. சரிங்களா? எல்லா முன்னேற்றத்தையும் நாங்கள் தடுத்து நிறுத்துறோம் முட்டுக்கட்டை போட்டு அப்படின்னா இந்தியா எப்போ முன்னேறும்? இல்லை இல்லை நாங்கள் தடுத்து நிறுத்துறோம் தான், ஆனால் அதற்கான காரணங்கள் இதெல்லாம் இருக்கு அப்படின்றத நீங்கள் முன் வைக்கிறீங்க அப்படின்னா என்னென்ன காரணங்களை நீங்கள் முன் வைப்பீங்க? ஸோ நண்பர்களே, that's all about tungsten mining. So உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது சாமானிய மனிதனுக்கான ஒரு யூடியூப் சேனல், அனைவருக்கும் இது தெளிவாக புரியணும். UPSC TNPSC படிக்கக்கூடிய நண்பர்களை தாண்டி மற்ற எல்லாருக்கும் இது புரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சம் லேமேனுக்கும் புரியக்கூடிய வண்ணம் நம்ம இந்த கிளாஸஸ், ஐ மீன் இந்த டாபிக் எல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ கிளா எப்படி இருந்துச்சு இந்த டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செஷனில் வேணுமா வேண்டாமா, வேணும்னா ஏன் வேணும், வேண்டாம்னா ஏன் வேணும், டெவலப்மெண்ட் தடுத்து நிறுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா டெவலப்மெண்ட் எப்படி நிகழும், இல்லை போராட்டம் பண்ணாலும் பரவாயில்ல எங்களுக்கு டெவலப்மெண்ட் வேணாம் அப்படின்னா வேற என்ன வேணும், ஸோ அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம தெரிவிங்க. பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஸோ மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Voice of MPR channel வாயிலாக உங்கள் மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி பெறுவேன். ஸோ அது எப்படி அப்படின்றது உங்கள் கையில் இருக்குது. எப்படி இருக்குன்றதை நீங்கள் தான் கமெண்ட் செஷனில் ஷேர் பண்ணணும். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until this bye from Manikandan M P R. நன்றி, வணக்கம். Thank you so much நண்பர்களே. Bye, take care.